இந்த நாத்தானின் உவமையின் தீர்க்கதரிசனத்தில் அந்த ஏழை தரித்திரர் அந்த ஆட்டை வாங்கினாரா அல்லது அந்த ஆடு அவருக்கு கிடைத்ததா? அந்த உவமையின் ரகசியத்தை பார்க்கலாம்.
பாருங்க. அதை போறதுக்கு முன்னாடி இந்த ஏழை மனுஷன் இந்த ஒரு ஆடை, அதாவது இந்த ஆடை இவருக்கு கெடிச்சுச்சா வாங்கினாரா? விலை கொடுத்து வாங்கினார். இயேசு கிறிஸ்து இந்த சபைன்ற ஒரு மனைவி ஒரு ஆட்டை இவருக்கு கிடைக்கல, யாரோ பரிசா கொடுக்கல, இவர் விலை கொடுத்து வாங்கினார். அந்த விலை என்னன்னு பாத்தீங்கன்னா அவருடைய ரத்தம். வாசிக்கலாம், வெளிப்படுத்தல் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராயிருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு.
என்ன பண்ணியிருக்கிறாரா? ரத்தத்தினாலே மீட்டு கொண்டு மீட்டு கொண்டாரா. பேதுருல தேவன் பேதுரு மூலியமா சொல்வாரு, அவர் வெள்ளினாலையும் தங்கத்தினாலையும் நம்மளை வாங்கலையா, விலையேற பெற்ற ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தினால நம்மளை மீட்டெடுத்திருக்கிறாரா. இன்னொரு ரெண்டு வசனம் நம்ம வாசிக்கலாம். ஒன்று பேதுரு ஒன்னாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தை நின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல்.
அப்ப நம்மள எதுல மீட்டு கொடுக்கல, நம்மள எதுல வாங்கல, வெள்ளிலையோ வாங்கல, தங்கத்தை கொண்டும் வாங்கல, எதுல வாங்கியிருக்கிறாரா? பத்தொன்பதாம் வசனம்.
குற்றமில்லாத மாசற்ற
குற்றமில்லாத மாசற்ற
ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற.
ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ரத்தத்தினாலே வாங்கியிருக்கிறாங்க.